வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. உயரழுத்தம் இன்று ஒரு நாள் நீடித்து வெப்பநிலையை உயர்த்தி காட்டும். அதாவது மார்ச் ஒன்பது இன்றைக்கு பகல் வெப்பம் நேற்று போலவே நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு என்ற அளவிலே இருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக நூறுக்கு கீழ் இருக்கும். உள்ளே கரூர், ஈரோடு, நாமக்கல், சேலத்தின் மேற்கு பகுதிகள், இந்த பகுதிகளில் நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு இன்றைக்கு இருக்கும். ஆனால் நேற்றே நேற்றைய வெப்பத்தை விட சற்று குறைவாக இருக்கும். நாளைய வெப்பம் இன்றைய வெப்பத்தை விட இன்னும் குறைவாக இருக்கும். நாளை முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு டிகிரிக்குள் இருக்கும். அதாவது தொண்ணூற்றி எட்டு டிகிரிக்கு கீழே இருக்கும் ஃபாரன்ஹீட்டில். கிழக்கு காற்று நேற்று மாலையே தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் நுழைய தொடங்கியது. இன்றைக்கு வலுவாக கிழக்கு காற்று நுழையும். மாலைக்கு மேல் குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை நிலவும். நாளை முற்றிலுமாக வெப்பம் விலகிவிடும். திங்கட்கிழமை பத்தாம் தேதி மார்ச் பத்து திங்கட்கிழமை நாளை முப்பத்தி கடலோரத்தில் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு டிகிரி தான் இருக்கும். உள்ளே முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தும், உள்ளே ஒரு இரு இடங்களிலே முப்பத்தி ஆறு இருக்கலாம். முப்பத்தி எட்டு என்பது தான் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட். முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு இந்த வெப்பநிலையில் தான் இருக்கும் நாளை. திங்கட்கிழமை நாளை தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு, தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு இந்த வெப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த நிலையில் திங்கட்கிழமை இரவு மார்ச் பத்து இரவு, அதாவது மார்ச் பத்து காலை இலங்கையில் தொடங்கும் மழை மாலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கோடியக்கரை முனை வரை தொடங்கிடும். மார்ச் பத்து இரவு கோடியக்கரை முனை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி கடலோரத்தில் பத்தாம் தேதி இரவு நள்ளிரவுக்குள் தொடங்கினோம். பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே அதிகாலை காலையில் தொடங்கினோம். அதிகாலை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் கடலோர பகுதிகளுக்கும், காலையில் வடகடலோரத்திற்கும், திருவள்ளூர் சென்னைக்கும் செவ்வாய்க்கிழமை பதினோராம் தேதி காலை ஒரு பதினோரு மணிக்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் விழுப்புரம், புதுச்சேரிக்கும் கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியாக கடலூர், கடலூரை விட சற்று கூடுதலாக மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட சற்று கூடுதலாக காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். திருச்சி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் வரைக்கும் செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேதி மதியத்துக்குள் தொடங்கினோம். பத்தாம் தேதி மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி கொஞ்சம் உறுதியாக மிதமான லேசான மழை, தூறல் மழை, நடைக்கு மழை குறைந்தபட்சம் ஒதுக்கி ஒதுக்கி ஒதுக்குதல் இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரியா பெய்திராது. ஆனால் கடந்த சுற்று பெய்தது போல விட்டு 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 மழை ஆங்காங்கே இருக்கும். கடந்த சுற்றை விட இந்த சுற்றின் மழை பொழிவு சற்று கூடுதல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், நிலநடுக்கோட்டிலிருந்து வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று காற்று சுழற்சியால் ஈர்க்கப்பட்டு தமிழ்நாட்டின் தரை மீது ஏற்ற போகிறது. அதாவது நீராவி வந்து நீராக மாறப்போகிறது. நீராவி மேகமாக மாறுவதற்கு குளிர்காற்றும், பிறகு தொடர்ந்து மழையாக மாறுவதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே மார்ச் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, சரி மன்னிக்கவும், மார்ச் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை, மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை இரண்டு நாளும் இரண்டு நாட்களும் நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் உறுதியாக கொடுக்க போகிறது. இதுல கொடைக்கானலுக்கு தெற்கே கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை கனமழையும், கொடைக்கானலுக்கு வடக்கே நீலகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவையும் கொடுக்கும். திருச்சி மற்றும் திண்டுக்கல் இதற்கு தெற்கே தென்கிழக்கே வர வர மழை வாய்ப்பு கூடுதல். ஈரோடு மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு மற்றும் கரூருக்கும் மழை உண்டு. லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் லே இருக்கும். பரவலாக தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். நாமக்கல் சேலத்திற்கும் பரவலாக நனைக்கும் மழை தூறல் மழை இருக்கும். ஆங்காங்கே மிதமான மழைப்பொழிவும் இருக்கும். அரியலூர் பெரம்பலூரை தாண்டி கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, மற்றும் உள்பகுதிகளாம் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். பதினொன்று பன்னிரெண்டு மழை உறுதி. டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு கனமழை உறுதி. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு பதிமூன்று பதினாலு பதினைந்துல இடைவெளி கொடுத்துவிடும். பதினாறாம் தேதி அடுத்த காற்று சுழற்சி குழப்பத்தை ஏற்படுத்த மேகமூட்டத்தை எல்லாம் பதினாறாம் தேதி ஏற்படுத்த தொடங்கினோம். அடுத்த காற்று சுழற்சி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது அடுத்த காற்று சுழற்சியால் மழை. அந்த காற்று சுழற்சி விலகி போனாலும் அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், மெலிந்த சுழற்சிகள் தெற்கு அந்தமானுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரை நீடித்திருந்து குழப்ப வானிலையையும் தூறலையும் சாரலையும் மேகமூட்டத்தையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையையும் வரக்கூடிய பதினாறாம் தேதிக்கு மேல் பதினேழிலிருந்து கண்டிப்பாக மாத இறுதி வரை இருந்து கொடுத்து கொண்டே இருக்கும். தினசரி மழையும் பொழிந்து விடாது, தினசரி வெயிலும் அடித்து விடாது. அளவான வெப்பத்துடன், இதமான வெப்பத்துடன், அதாவது நூறு டிகிரிக்கு கீழ் வெப்பத்தை கொடுத்தாலும் உள்ளே நூறு டிகிரிக்கு நூறு டிகிரியை நெருங்கி முப்பத்தாறு முப்பத்தேழு தாண்டி முப்பத்தி எட்டு ஓரிடங்களில் வரக்கூடிய பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை கொடுத்து பிறகு மாத இறுதி வரை ஒரு சீரான வெப்பம் நூறு டிகிரி நூறு டிகிரிக்குள் வைத்திருக்கும். பெரிய அளவிலே அனல் காற்றோ பெரிய அளவிலே அச்சுறுத்தும் வெப்பமோ வாய்ப்பில்லை. இருந்தாலும் உணர்வு வெப்பம் அதிகம் போல் தெரியும். குளிர் சாதன அறையில் இருந்து விட்டு வெளியே வந்தால் எப்படி உங்களுக்கு உணர்வு வெப்பம் அதிகமாக தெரிகிறதோ அப்படி மரங்கள் இல்லாத காரணத்தினால், ஒரு திறந்த வெளிகள் நிறைய இருக்கிற காரணத்தினால் அது அனலாக வரும் காற்று. ஆனால் பொதுவாக வெப்பநிலை கடலோரம் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் உள்ளே நூத்தி இரண்டு வரை உயர்ந்திருப்பது உண்மைதான். ஆனால் அதுவும் ஒரு சில நாட்கள் மட்டுமே உயர்ந்திருக்கும். இந்த ஆண்டு கோடையில பத்து நாட்களுக்கு ஒரு முறை காற்று சுழற்சிகள் வந்து மழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக காற்று சுழற்சி அப்பால் இருக்கும் பொழுது அனலையும் வெயிலையும் கொடுத்தாலும் மாறி மாறி வானிலையை காற்று சுழற்சி வந்து ஏற்படுத்தும். மழையையும் இதமான வெப்பநிலையையும் விலகி இருக்கும் பொழுது வெயிலையும் அனலையும் எல்லாம் கொடுக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான் இந்த ஆண்டு கோடை வானிலை. ஏப்ரல் மேல மாதத்துக்கு ஒரு தலவா தலா வலுவான நிகழ்வு இருக்கிறது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு ஏப்ரல் மேயில் இருக்கிறது. மாதத்திற்கு ஒரு சுற்று வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. வரக்கூடிய பத்து இரவு பதினொன்று பன்னிரெண்டு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திருக்க. முதிராத நெல் தானியங்களை வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை அறுவடை செய்யலாம். அதற்கு பிறகும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.